கல்வி கூடத்துல கல்யாணம் அடிச்சவன் ஒரு ஆள் தான்.
ஓ, இந்த வடுவா தானா?
ம்
நான் அப்பயே கேட்கலாம்
வைக்கிறேன் தாத்தா.
சரி, நல்ல மாதிரியா இருக்கிறானா ஒரு தண்ணி தலைப்பு எதனா சாட்டுக்கிறானா?
கேட்கலாம். ஏங்க இட்டு வரதான் நான் நல்ல மாதிரி என்ன போய் உள்ள பூந்து பார்த்தா நான் எத்தனை அவங்க நீயா பயப்படும் நான் மட்டும் கிட்ட பாப்பா.
கிட்ட பார்க்கல நீ. சரி, நான் உட்கார்றேன். வர சொல்லு, வர சொல்லு,
ஏய் பெரம்பு எல்லாம் தானே கூப்பிட்டு
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு. ஆ, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு. மேலே தட்டு, மட்டும் தட்டு. ஆ ஆ
ஓ
வாங்க ரெண்டாண்டியா என்ன அம்மா நேரம் ஆச்சு?
ஆ வாங்க ரிட்டன்ட்டுங்க. ஏங்க ஏங்க கேக்குறீங்க? அவர் ஒரு ஓடுறா ஓடுறா டேய், போ போ, ஆயா கிட்ட உட்காந்து ஆயா கிட்ட போ. ஓ எப்படியா போய் சட்டி போட்டாந்திரியா குஞ்ச கடிச்சிடுவாரு.
இப்ப நான் குஞ்ச கடைக்கு தான் வந்துக்கிறேன். நானு 2 மணிக்கு குஞ்ச கடைக்கு தான் வந்துக்கிறேன் நானு.
ஏங்க நெஞ்ச நெஞ்சங்க.
ஐய் ராஜார் வந்திருந்தா சமாதானம் கூட ஒடிஞ்ச காலில் ஊந்து போடுன்னு சொல்லு.
ஓ ஆ ஒடிஞ்ச காலிலே ஊந்துருமா? என்ன வாஜர் துணிஞ்சிருவாங்க.
பழம் பயம் பயம்
வாழைப்பழம் வச்சுக்கிறார் வாஜர் பழம்.
பயம் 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 ஐயா பயம்.
உன் பழத்தை பார்க்க தான் வந்துக்கிறேன் நானு. நாய்
வாஜர்கிட்ட போய் பிரியா பேச ஒரு தன்மையா பேச கத்துக்கலாம்.
கா கா கம் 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 திரு கா கா கம் திரு.
குருநாதா,
தங்களில் பாதம்
ஐயா குருநாதா,
கம்சுடு.
கம்சுடா அடங்குவாத்தடே கம்சுடா நானா
ம் ஆ ஆ ஆ அப்ப வாழ்வாடியே எந்த நாளும் நீ வாழ்வாய்.
உங்கள் மாணவர்கள் கம்சன் வணக்கம் உட்காரு.
ஏங்க எதுக்குங்க வாயில கோல விட்டு ஆடுறீங்க நீங்க?
நீ வாழ சொல்லித்தானே நல்லா இருக்கு பாருங்க.
அரங்க
தெரிஞ்சுக்கினா
டங்கு வாத்தானே
அவர் வாழ வைக்காம நெல்லி அடிப்பாரு.
மூளை மாறி போயிடும்.
ஓய் பேசக்கூடாது.
ஒரே ஒரு வார்த்தை.
என்ன நிலத்துல எதற்காக கேட்க மாட்டியா?
ஆமா, எந்த
கேளு.
எனக்காக சொல்ல வேண்டும் அந்த போமனே போதுமே. எதற்காக என்னை நீ இங்கு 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 வர வர
குருநாதா,
ஓ பெத்தாரியா
வளர்த்து
எப்படியா திருவாயில இருந்து கல்வி கற்ற நாள் கொண்டு உனக்காக வேண்டி குருதட்சணை நான் கொடுக்கல.
ஆ சிறு வயதுல இருந்து ஆமா ஆ ஆ ஆ ஆ
அதனால வேண்டி என் மனசு நிறைய குருதட்சணை கொடுக்கலான்னு ஒரு ஆசையில
ஏடா பைத்தியக்காரா, அங்கேயே சொல்லி தர ரெண்டு லாரி இப்ப இங்க என்னடா கிடைக்கும்?
ஓ
ரெண்டு லாரினாலும் சார். ஏய் டாடா
பேசாத.
நாங்க பிடிக்க பேசுகிறோம்,
ஏய்
கல்யாணம் பண்ணிட்டு மாதிரி இட்டு போ. கல்யாணம் பண்ணிட்டு மாதிரி இட்டு போ.
நான் ஒன்னும் பார்க்கறதா என்னடா பாக்குறேன்?
எத்தனை பேருக்கு தான் நோட்டம் கொடுத்து பாக்குறோம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி தங்கச்சி வாங்கி வச்சுக்கிறேன்.
அப்படியே கூட பாப்பா பேச பண்ண ஊர் மேல விடுவாரு.
இந்த மாதிரி செஞ்சதுன்னா நான் ஒரு 10 15 சாக்குனாலும் எடுத்து
ஏய், எதுக்குன்னா
ஓ ஏதோ கொடுக்க போற போறாரு அவரு.
நீங்க கொடுங்க.
நட போட போறேன்ற அது மாதிரியா?
நட போட வேண்டியங்க.
நான் போனா போய் இறந்து
ஏங்க இதெல்லாம் ஏதோ கொடுக்க ஏங்க அவரே வச்சு தராங்க.
ஆசிரியரே, குருதட்சணை என்றால் உனக்கும் எனக்கும் என்றுமே உறவு மாறக்கூடாது.
ஒரு தட்சணை என்றால்
ஆமாங்க. ஒரே
உறவு மாறாத வண்ணமா இருக்க வேண்டும் என்று என் மனதிலே இருக்கக்கூடியது என்ன தெரியுமா?
இவனை சொல்ல சொல்லுங்க.
ஒரு என் தங்கையான
ஐயா
எப்படி என்றால் தங்கையாக வழங்க முடியாது தேவகி தேவி ரோகிணி தேவி இருவரையும் உனக்காக வேண்டி திருமணம் செய்து கொள்ள என் மனசுல எண்ணம்.
சொல்லுங்க. ஆமா. ஆ ஆ ஆ ஆ என்னது?
திருமணம்.
ஒரு கம்பத்தில் இரண்டு ஆணை. அப்பா கம்ச பூமணி கம்சராஜனே, அந்த கம்பம் அம்மா காலாகும் கம்சராஜனே.
ஒரு கம்பத்தை நட்டு கொஞ்சம் அகலமா பள்ளம் நோண்டி, கம்பம் இருக்கிறது திட்டமானது, பள்ளம் நோண்டத்தை அகலமா நோண்டா இப்படி எப்படி சாயும், எவ்வளவு மண்ணு கொட்டி கடிச்சாலும் அதை ஒரு சங்கிலியை கட்டிட்டு ஒரு பக்கம் ஒரு ஆணை, ஒரு பக்கம் ஒரு ஆணை கட்டுற மாதிரி கட்டி அந்த கம்பத்துல ஒரு பக்கம் இழுத்து போச்சுன்னா ஒரு பக்கம் இழுத்து அந்த கம்பம், அந்த கம்பம்
ஆமாம் ஆமா சாயம் ஆமா கட்டி ஆணை ஆணை கட்டி அந்த கம்பமும்
அம்பலம் ஆகும்.
பாட்டு
எப்பேர் வந்த கம்பமா இருந்தாலும் ஒரு பழம்பொருந்தி ஆணையை கட்டினால் கம்பமானது அம்பலம் ஆயிடும்.
ஆமா ஆமா.
அதனால வேண்டி இரண்டு வேணான்ற குருநாதா ஒரு வார்த்தை போயாய் போதே.
ஆமா. ஆ. நான் இளம் புகழும் தேவா.
ஐயா, எப்படி என்றால் இந்த ஊரார் அறிய, உலகமே அறிய, வடமதுரையே அறிய,
வடமதுரை அனைத்து
அரிய
அற்புதமான
என் தங்கையாக வழங்க முடியாது தேவக தேவி ரோகிணி தேவி இருவரையும் உனக்கு கொடுக்கிறேன் நான் சத்தியம் செய்தனே, அது பொய்யா ஆயிடுமா?
என்ன மாப்பிள்ளைக்காக அதுவே சத்தியம் செஞ்சிட்டா? அப்ப அந்த பொண்ணை நான் பார்க்கறது இல்லையா?
இது அம்மா உப்பு வண்டி மழை நேரத்துல உப்பு வண்டிக்கு வந்த கராக்கி கட்சி கொடுத்தது அவருக்கு.
ஏய், இந்த மாதிரி அராஜகத்துல ஒரு ஆளை படிய வச்சு பொண்ணை கொடுக்குறதுன்னா வச்சுக்க, அது வேற விஷயம்.
என்னங்க அவரு?
ஐயா, உன் தங்கச்சியில முதல் இட்டா
கல்யாணம் பண்ணவே பண்ண மாட்டேன்.
பண்ண முடியாதுங்க.
பண்ற ஏரியா சின்ன சின்ன குழந்தை. டேய் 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 டேய், நாட்டில் அப்படி தாண்டா இருக்குது. டேய் டேய், நாட்டில் அப்படி தாண்டா இருக்குது.
ஓ ஏன்
நான் குட்டியாங்குப்பம் போயிட்டோம் நாடகத்துக்கு.
ஆ
ஆடி மாதம் 3ஆம் வெள்ளி 3ஆம் திங்கள் இந்த சாமி கிளம்பி ஐநா கோயிலேருந்து வருது.
ஆமா ஆ ஆமா ஆ
இந்த மாதிரி ரெண்டு பிள்ளைங்க, ஏய் காசு எடுத்து போய் பாட்டில் வாங்கி வாடான்னு சொல்லிட்டு அனுப்பிட்டானுவோம்.
ஓ முதல்ல அனுப்பாச்சு.
இவன் வண்டியை கொடுத்து அனுப்பிட்டான்.
ஆ ஆமா ஆ
அவன் போனவன் வாங்கிக்கின்னு கொஞ்சம் தொலைவு வந்தால் வண்டியில் என்ன ஆகி போச்சு.
என்ன ஆகி போச்சு?
இனிமேல் வாயில ஊதி எடுத்துன்னு வரதாம, அப்படி ஊதி எடுத்துன்னு வரான்ட்டு அவன் வேகமாக போயிடலான்ட்டு அவன் வந்தான்.
ஆமா வரான்.
அதுக்குள்ளே இங்கேருந்த வேமானி பக்கத்து வீட்டுக்கார புள்ளைய பக்கத்து ஒரு புள்ளையிட்டு வண்டியில் உட்கார வச்சுட்டு போனான் பாரு.
ஆ ஆ ஓ ஆளக்காரனு.
இவனுக்குள்ளேயே அடிச்சுக்கினானுவோம்.
ஆ
ஏ இரா சொல்லு, ஒருத்தவன் தலை கரண மரத்தில் அடிச்சா தலை தனியாக போய்க்கிறது, ஒருத்தவன் காலு கிடையாது, ஒருத்தன் இடுப்பு கிடையாது.
ஆ
எந்த கூத்த ஆடணும் நாங்கள் எல்லாத்தையும் முடிக்க ஓடாது. அந்த மாதிரி தானே. ஏய் ஏய் ஏய்
நான் தான் சொன்னேன், நீங்க வரும்போதே சாப்பிட்டு வந்தேன் சொல்லு.
ஏங்க தண்ணி பக்குவமா கலந்துக்குதா கலந்துக்குதா தெரியுது.
ஏய், என்ன செய்ய போறீங்க?
நாங்க சோமபானம் சோமபானம் துண்டு பணம் தேவை நில்லு.
ஏய் வாங்கடா டேய். அந்த சோம பாம்பு
அண்ணா நடிக்கிறியா?
உங்க தங்கச்சி சொல்லிட்டா, ஏன்னா என் இடத்துல கல்விக்கூடத்தில் கல்வியை போதிக்கும் பொழுது சின்ன சின்ன குழந்தைங்க இப்ப என் மேட்சுக்கு
ஆமா
மேல 20-20 மேட்ச் இப்ப அவருக்கு மேட்சுக்கு மேட்ச் இருக்குதான்னு பாக்குறாரு.
என் அழகுக்கு வருவாங்க.
சொல்லு.
அண்ணா, யாரு யாரு சொன்னது?
பெரிய பொண்ணு.
அவர் தாங்க.
கம்சனாகப்பட்டவன் எதற்காக வசுதேவரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா?
எதற்காக?
ஏன்னா வசுதேவர் என்றுமே இளமை மாறாதவர். அதனாலதான் தங்கையா வழங்கப்பட தேவகி தேவி ரோகிணி தேவி கம்சனானவன் அவரு கொடுத்தாரு.
கொடுத்த உண்மைதாங்க.
ஏன்னா இளமை மாறாது.
ஆம்,
நாடகார வயதானவன் சொல்லிட்டாங்க.
உண்மைதாங்க.
அதை வச்சுதான் நம்ம ஆடி போனோம்.
ஆஹா,
இளமை மாறாதவர் அவர்.
என்றுமே இளமை மாறவர்.
அவர் ரெடி பண்ணு. பாப்பா போய் கூட்டா போ.
பாப்பா பாப்பா.
ஏ தங்கைமார்களா,
எங்க பாத்தியா மாப்பிள்ளை இன்னும் இல்லையா?
இந்தாண்டா இந்தாண்டா மாப்பிள்ளை அங்க நில்லு. ஏட்ட ஏட்ட நிக்கிறேன். எங்க ஓடா தெரியுமா?
எப்ப எப்படி எதிர்பார்க்கிறாரு பார்த்தா இன்னும் மாப்பிள்ளை மாப்பிள்ளை தட்டுன்னு.
கழுத்துல ஓடுமா பின்னிட்டு எங்க ஓடாது. காத்து இப்படியும் போவோம் இப்படியும் போவோம் இப்படியும் போவோம்.
அவர் வருவாரா?
அவர் வருவார்.
முத்தம் தருவாரா?
எங்கடா போகுது? எங்கடா போகுது? ஏய் அம்பா அம்பா அம்பா.
வந்துட்டேங்க, வந்துட்டு இப்பதான் மாடு. வா வா.
பாப்பாவா சின்னஞ்சிறு பசங்க மாப்பிள்ளைங்கிறாரு.
ஆமா.
அவங்களை காட்டி போப்போம்.
பண்ணு இவரு பாரு.
யானா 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 பிள்ளைங்க பாரு.
இவரு பாரு. இருங்க.
இருக்கிறது பார்க்கட்டும்.